Priyanka vs Manimegalai அப்படின்ற ஒரு இஷ்யூ இப்போ சோஷியல் மீடியாவில் போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு சுச்சுவேஷனில் manimegalai அவர்கள் அவங்களுடைய ஒரு ஃபோட்டோவை அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணியிருக்கிறது பயங்கர லைக்ஸ் வந்து குமிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதாவது சும்மா கண்ணாடி போட்டு கெத்தா மாசாக நம்ம மணி வந்து ஒரு ஃபோட்டோவை வந்து போட்டிருக்காங்க. தடை அதை உடை அப்படின்ற மாதிரி வேலையில்லா பட்டதாரியில் ஒரு பாட்டு வரும் இல்லையா, அந்த பாடலை வந்து போட்டு இந்த ஃபோட்டோவை வந்து போட்டிருக்காங்க. இதற்கு ஏகப்பட்ட லைக்ஸ் குமிஞ்சிக்கிட்டு இருக்கு. கமெண்ட்ஸும் வந்து அக்கா நீ கெத்துக்கா, நீ மாசுக்கா, நீ வாக்கா, நீன்னு உங்களுக்கு வந்து எங்களுடைய ஃபுல் சப்போர்ட் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் அவங்களுடைய ரசிகர்கள் வந்து ஆரவாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். நேர்மையாக இருக்கிறதுக்கு இந்த அளவுக்கு வந்து நீங்கள்லாம் வந்து தண்டனை கொடுப்பீங்க, இதுக்கு பேர் வந்து பொறாமை, இதுக்கு வந்து இன்செக்யூரிட்டி அப்படின்லாம் நீங்கள் வந்து பேர் கொடுக்குறீங்களா அப்படின்ற மாதிரி priyankaவுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களை எதிர்த்து manimegalai ஃபேன்ஸ் நிறைய பேர் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அந்த சேனல் தரப்பில் வந்து நிறையா பேர் விசாரிக்கக்குள்ள அவங்க சொன்னது என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த cook with comali மூலியமாக தான் manimegalaiக்கு ஒரு ஃபேம் கிடச்சிது, இது மூலயமா தான் அவங்க சோஷியல் மீடியாவில் நிறைய ஃபாலோவர்ஸ் கிடச்சாங்க. அப்படி இருக்கக்குள்ள அவங்க வந்து கொஞ்சம் இது பண்ணி போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து சேனல் தரப்பில் சொல்லியிருக்காங்களாம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை கேட்டு manimegalaiயோடைய ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்கெல்லாம் இல்லைன்னா, ஐ மீன் இந்த மாதிரி கோமாளிஸ்லாம் இல்லைன்னா இந்த குக் வித் கோமாளியே வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்காது. இவங்களால தான் குக் வித் கோமாளின்ற ஒரு நிகழ்ச்சியே ரீச் ஆச்சு. அதில் ஒரு முக்கியமான கோமாளி தான் manimegalai. அப்படின்ற பட்சத்தில் எப்படி குக் வித் கோமாளியால் manimegalaiக்கு ஃபேமுன்னு சொல்கிறீங்க? manimegalai, புகழ், சிவாங்கின், KPY பாலான்னு இந்த மாதிரி கோமாளிஸ் மூலியமாக தான் இந்த நிகழ்ச்சியே ஃபஸ்ட்டு ரீச் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபேம் அப்படின்ற மாதிரி கூட நீங்கள் சொல்லியிருக்கலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து அவங்களுடைய கருத்துக்களை தெரிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். Because கோமாளிஸ் இல்லைன்னா இந்த நிகழ்ச்சி இல்லை, கோமாளிஸால் இந்த நிகழ்ச்சி ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னு சொல்கிறணுமே தவிர இந்த நிகழ்ச்சியால் இவங்கெல்லாம் ஃபேமஸ் ஆனாங்க அப்படின்ட்டு சொல்கிறது முற்றிலும் தவறானது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.